சினிமாவை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படங்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் நளாயினி என்ற படமாகும். இப்படத்தை சுந்தரம் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் ஆர் பிரகாஷ் அவர்களின் இயக்கத்தில் we are Kandasamy பிள்ளையின் பாடல் மற்றும் வசனத்தில் K V Vaidyanathar, A Avudaiyappan, G K Muthusamy, Venkatachari, M M Sundarammal, S Kannammal, S Janaki, P R Mangalam ஆகியோரை நடிக்க வைத்து பதினெட்டாயிரம் அடியில் எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். படம் மக்களை ஓரளவு கவர்ந்திருக்கிறது. ஆனாலும் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை என்றே கூறப்படுகிறது. பிறகு இதே கதையை இதே தலைப்புடன் திருப்பூர் ஓரியண்டல் சவுண்ட் பிக்சர்ஸ் தயாரித்து வசந்தராவ் பெயிண்டர் என்பவரின் இயக்கத்தில் C S Selvarathinam, P S Govindaraju, A K Varadarajan, O Karuppaiah, C N Leelavathi, P G Krishnaveni, T P Lakshmikantham ஆகியோரை வைத்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அடியில் எடுக்கப்பட்டு திரையரங்கில் வெளியிருக்கிறது. படம் படப்பிடிப்பில் இருக்கும் பொழுதே சுவரொட்டிகளை ஒட்டி விளம்பரப்படுத்தியிருக்கிறார்கள். காரணம், நளாயினி நல்லத்தங்காளை விட கொடுமையான சூழல்களை சந்தித்த ஒரு பத்தினி பெண்ணின் போராட்ட கதை என்பதால் தான். பத்தினிகளின் முதன்மையானவள் நளாயினி என்பதால் படம் பார்க்க பெண்களுடன் ஆண்களும் காத்திருந்து படம் வெளியானதும் பார்த்திருக்கிறார்கள். இப்படத்தின் கதையை கேட்டாலே கண்ணீர் வருகிறது. இன்னும் திரைப்படத்தை பார்த்தால் எப்படி இருக்கும் என்ற ஆவலே மேலோங்குகிறது. கதை சுருக்கம் என்னவென்றால், இதுவும் ஒரு மகாபாரதத்தின் கிளைக்கதையே. அதாவது இந்திரலோகத்தில் ஒரு விவாதம் நடக்கிறது. இந்த உலகிலேயே உண்மையான பத்தினி மண்ணுலகில் வாழும் நளமகாராஜாவின் மகளான நளாயினி மட்டும்தான் என்று நாரதர் சொல்ல இந்திரன் வியக்கிறான். உடனே அங்கிருக்கும் மௌத்கல்ய முனிவர், நான் அவளை மணந்து பத்தினியா இல்லையா என்று கண்டறிகிறேன் என்று சவால் விட்டு மண்ணுலகம் வந்து பேரழகியான நளாயினியை மாறு வேடத்தில் வந்து மயக்கி மணம் முடித்து முதல் இரவில் தன் மந்திர சக்தியால் கிழவன் வேடத்தில் உருவெடுத்து சோதிக்கும் அந்த மௌத்கல்ய முனிவன் குஷ்ட நோயாளியாக உடலெங்கும் சீழ் வடிந்து நாற்றம் எடுத்து தன்னை மனைவி அருகில் வந்து கவனிப்பாளோ என்றும் சோதிக்கிறான். அதையும் நளாயினி பொருட்படுத்தாமல் அவரை தூய்மைப்படுத்தி வணங்கி போற்றுகிறாள். இந்த முறை அவள் எப்படியாவதும் தன்னை விட்டு ஓடிவிடுவாள் என்ற எண்ணத்தில் இன்னொரு பெண்ணை தேடிச் செல்ல திட்டம் தீட்டிய மௌத்கல்ய முனிவர் தன்னை பக்கத்து ஊரில் உள்ள தாசி வீட்டுக்கு கொண்டு போகச் செல்ல வேண்டும் என்று கட்டளை இடுகிறார். ஒரு கூடையில் தன் கணவனை சுமந்து விபச்சாரி வீட்டிற்கு தூக்கிச் செல்கிறாள் நளாயினி. விபச்சாரிக்கு கூலியாக தனது தாலியை அவிழ்த்து கொடுத்து மஞ்சள் கொம்பை கட்டிக்கொள்கிறாள். தன் கணவன் மௌத்கல்ய முனிவரின் ஆசை நிறைவேற்றிய பின்பு மீண்டும் தன் கணவனை தலையில் ஒரு கூடையில் வைத்து சுமந்தபடியே வழியில் செல்லும் பொழுது கழுமரத்தில் தண்டனையை பெற்றுள்ள முனிவன் மீது தெரியாமல் மோதிய சாபத்தால் மௌத்கல்ய முனிவன் விடிந்தால் இறப்பான், நீ கணவனை இழந்து பாவியாவாய் என்று அந்த முனிவனால் சாபத்தை வாங்குகிறாள்.
அந்த சாபத்தை பொய்மையாக்க சூரியனே நீ உதிக்காதே, விடியவே கூடாது, என் கணவன் இறக்கக்கூடாது என்று கட்டளையிடுகிறாள். பத்தினியின் பொல்லாத சாபம் வேண்டாம் என்று சூரியன் உதிப்பதே இல்லை. பிறகு வானுலக கடவுள்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முனிவன் சாபத்தை நீக்கி நளாயினியின் கணவனை மீட்டித் தருகிறார்கள். நளாயினியின் கணவனான மௌத்கல்யம் முனிவன் தன் சுயரூபம் பெற்று நளாயினியின் பத்தினி தன்மை முன்பு தான் தோற்று போனதை ஒப்புக்கொள்கிறான். இப்படி செல்லும் இக்கதை அனைத்து மக்களையும் கவர்ந்தது. இந்த நளாயினி படம் நன்றாகவே ஓடியிருப்பதாக சொல்லப்பட்டாலும் காணாமல் போன படங்கள் இதுவும் ஒன்றாகவே இருக்கிறது. இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான மற்ற படங்களை அனைத்து வீடியோவிலும் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.